உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தே உயிர் வளர்த்தேனே. அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இடது காலை வலத்தொடையிலும் வலது காலை இடத்தொடையிலும் போடும்போது பத்மாசனம். பாதி உட்கார்ந்து பாதி நின்றால் உட்கட்டாசனம். முதுகுக்கு பின்னால் கைகளை கட்டினால் யோகமுத்ரா. கால்களை மண்டியிட்டு முதுகை நேராக நிமிர்த்தினால் வஜ்ராசனம். நின்ற நிலையில் கைகளை தொட்டால் சக்கராசனம். முழங்கால் மண்டியில் குதிகால் மேல் உட்கார்ந்தால் மயூராசனம். குப்புறப்படுத்து கைகளால் ஒருக பிடித்தால் தனுராசனம். இரு கைகளை அழுத்தி எல் உருவத்தில் நின்றால் சர்வாங்காசனம். பத்மாசனத்தை எளிமையாக்கினால் உத்தித பத்மாசனம். நேராக உட்கார்ந்து கால்களை அகலமாக விரித்தால் ஜானு சீராசனம். உத்தான பாதாசனம், சலபாசனம், நாவாசனம், மகாமுத்ரா, கலசாசனம், புஜங்காசனம், அர்த்த சிரசாசனம், நின்ற பாதாசனம், பிரயாசனம், பாதஹஸ்தாசனம், திரிகோணாசனம், கோணாசனம், சிம்மாசனம், சாந்தி ஆசனம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய ஆரோக்கிய வாழ்விற்கும் நீண்ட ஆயுளுக்கும் யோகாசனம் மிக முக்கிய இடத்தில் இருக்கிறது. 4,50,000 யோகாசன வகைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்று வழக்கத்தில் இருப்பது என்னவோ 2500 யோகாசனங்களே. இன்று இருக்கக்கூடிய யோகாசனங்களை அனைவரிடத்திலும் கொண்டு செல்ல வேண்டும். மறைந்து போன ஆசன வகைகளை மீட்டெடுக்க வேண்டும்.
இன்று ஜூன் 21 உலக யோகா தினத்தை முன்னிட்டு திரு மோகன்தாஸ், மோகன்தாஸ் யோகா மையம் மணப்பாறை மற்றும் பெரியசாமி ஹாட்ஃபுல்நெஸ் தியான மையம் மணப்பாறை இருவரும் யோகா பற்றி நமக்கு சிறப்பான தகவல்களை பகிர்கிறார்கள்.
அவர்களுக்கு நம் அலைவரிசையின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்குவோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, யோகா கற்போம், உடல் ஆரோக்கியம் பெறுவோம். நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். மாற்றம் என்பதே மாறாதது. உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா.
அனைவருக்கும் வணக்கம். யோகா மனித உடலையும் மனதையும் இணைக்கும் அன்பாக. இது கலை அல்ல, வாழ்வின் நிலை. இளமையாய் வாழ வேண்டும், இன்பமாய் வாழ வேண்டும், நெடுது நாள் வாழ வேண்டும், நினைத்திடும் மகிழ்ச்சி வேண்டும். அளவிலா செல்வம் சேர்த்து ஆனந்தம் பெருக்கி நின்று மனையோடு மக்களாக வாழ்வதை விரும்புகின்றோம். மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்ந்திட விரும்புவது எம்மன எண்ணம் யாவும் இழக்கிலோ இருத்தல் வேண்டும். தன்னிலை உணர்தல் வேண்டும், தன்னுடல் பேணல் வேண்டும். உண்ணும் நம் உணவு யாவும் உடலுரம் காக்க வேண்டும். உடலினை காக்க வேண்டும், உளமதை பேணல் வேண்டும். உளமது செம்மையால் உடலுமே உறுதி கொள்ளும். உடலும் சிறக்க வேண்டும். உயர்வுடை யோகம் தன்னை அயர்விலா செய்தல் வேண்டும். ஆனந்தம் பெருகுமன்றோ. காமத்தை போக்கல் வேண்டும், கோபத்தை ஒழித்தல் வேண்டும். காப்பிரி அதனையும் கைவிட்டு விட வேண்டும். தினமுமே தவறிடாமல் தியானமும் தொடங்கினால் உணர்ந்துவிடும் எம் வாழ்வு யோகக்கலை இதனை இன்றால் யோகம் வாழ்வில் இருக்கும். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் செ. அஜிதா அவர்கள் மற்றும் வேலறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த யோகா அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிழ்தினி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது நம் முன்னோர்களுடைய வாக்கு. அந்த நோயற்ற வாழ்வை நாம் வாழ்வதற்கு முயற்சி செய்கிறோமா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. நாம் பேச்சு அளவில் தான் நாம் அதை சிந்திக்கிறோமே தவிர்த்து உடல் அளவிலும் மனதளவிலும் அதற்கான நேரத்தை கொடுப்பதற்கு நாம் தயங்குகிறோம். அதனால் நமக்கு வரக்கூடிய உடல் மன நோய்கள் எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, நோய்களுடைய தாக்கத்துக்கு முதல் காரணம் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த கழிவுகளுடைய தேக்கமே நோய்களுக்கான மூல காரணமாக இருக்கிறது. அப்போ அந்த கழிவுகளை உடலிலிருந்து வெளியேற்றிட்டோம் அப்படின்னா நம்முடைய உடல் நல்லா ஆரோக்கியமாக போயிடும். அப்போ அந்த கழிவுகளை எப்படி வெளியேற்றுறது? கழிவுகளை முதல்ல என்னன்னா, திடக்கழிவு, திரவக்கழிவு, வாயு கழிவு என்று மூன்று விதமான கழிவுகள் இந்த உடம்புல இருக்குது. இந்த மூன்று விதமான கழிவுகளும் உடலில் சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இருக்கிற வரைக்கும் நோய் நொடிகள் இல்லாமல் 100 ஆண்டுகள் வரைக்கும் வாழ முடியும். ஒன்று, இயற்கையான முறைகளில் கழிவுகளை வெளியேற்ற பழக்கப்படுத்திக்கணும். இரண்டு, கழிவுகளே சேராமல் உடம்பை பார்த்துக்கணும். மூன்றாவது, கழிவுகளே இல்லாமல் வாழ பழகிக்கணும். உடம்புல எந்த வகையிலுமே கழிவுகள் சேராமல் வாழ பழகிக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே நம்ம இருக்கிற வரைக்கும் ஒரு நோய் நொடிகள் இல்லாமல் ஒரு 100 ஆண்டுகள் வரைக்குமே வாழ முடியும். நோய் நொடிகள் வருது இல்லை, அப்புறம் ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக வாழ முடியும். உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு சக்தி யோகாலயா, திருச்சியில் இருக்கக்கூடிய சக்தி யோகாலயா யோகா சென்டர் உங்களுடைய உடல் மனம் ஆரோக்கியம் பெறுவதற்கு 100% உறுதி அளிக்கிறது. சக்தி யோகாலயா யோகாசன சென்டருக்கு அனைவரும் யோகாசனம், பிராணாயாமம், தியானம் கற்றுக்கொள்ள வாருங்கள். உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
सहना भवतु, सहनौ भुनक्तु, सह वीर्यं करवावहै, तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ सहनावतु, सहनौ भुनक्तु, सह वीर्यं करवावहै, तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः।
திரையாசனா, பாதஹஸ்தாசனா, குனிஞ்சு நல்லா முட்டிக்கு. அஸ்வசஞ்சலாசனா, கால்களை பின்னாடி, பர்வதாசனா, அஷ்ட அங்காசனா, முன்னாடி போ, பின்னாடி வர, முன்னாடி போ, புஜங்காசனா, பர்வதாசனா, அஸ்வசஞ்சலாசனா, பாதஹஸ்தாசனா, பிரயாசனா, பிரணாமாசனா, பிரயாசனா, பாதஹஸ்தாசனா, அஸ்வசஞ்சலாசனா, பர்வதாசனா, அஷ்டங்காசனா, கை காலை சேர்த்து புஜங்காசனா, பர்வதாசனா, அஸ்வசஞ்சலாசனா, பாதஹஸ்தாசனா, பிரயாசனா, பிரணாமாசனா. ரிலாக்ஸ்.
பத்மாசனம் போட்டாச்சுன்னா கை தூக்கி பத்ம பர்வதாசனம். கை எப்படி கொண்டு போகிறோம்? 1 2 3 4 5. யோகம் பண்ணாம உட்காரு. 1 2 எல்லாருமே பண்ணுங்க. 3 4 5. ரிலாக்ஸ். பத்ம பர்வதாசனம். மறுபடியும் கை மேலே கொண்டு 1. எல்லாருமே பண்ணுங்க. 1 2 3 4 5. நெக்ஸ்ட் கை எப்படி கொண்டு வர உட்காந்து உத்தித பத்மாசனம். 1. நேராக பாருங்க, உங்களுக்கு முன்னாடி என்ன தெரியுதோ அதை மட்டும் தான் பண்ணுங்க. 1 2 4 5. ரிலாக்ஸ். நெக்ஸ்ட் ஜானு சிராசனம். ஜானு சிராசனம். கை மேலே கொண்டு நேராக நல்லா நிமிர்ந்து உட்காரு. 1 2 3 4 5. ஜானு சிராசனம். காலை குனிஞ்சு பிடிக்கிறாங்க. முட்டியை தொடணும். கால் முட்டி மடங்காம. 1 2 4 5. ரிலாக்ஸ். சீக்கிரம் பண்ணி உங்களுக்கு நேராக போங்க. எப்படி போறீங்களோ அப்படியே தான் வரும். ரிலாக்ஸ். கை நல்லா பின்னாடி இருக்கு. கால் 1. நேராக உட்கார. நல்லா எல் சைஸில் உட்காரு. ஏய் பண்ணு ஒழுங்கா. 4 5. இப்போ குனிஞ்சு பிடிங்க. நம்ம 1 1 2 3 4 5. ரிலாக்ஸ். முட்டி மடங்காம. ரிலாக்ஸ். கை எப்படி கொண்டு போறீங்களோ அதே மாதிரி தான் வரும். பச்சிமோத்தாசனம். ரெண்டு காலும் சேர்த்து நேரம் கை பண்ணுங்க. நேரம் நேரம் முட்டி மடங்காம. 1 2 4 5. குனிஞ்சு பிடிங்க.
1 3 4 5 6 7 8 9 10.
Sir.
Relax. எப்படி பண்ணீங்களோ அதே போல தான் வரும். நெக்ஸ்ட் உத்தன பாதாசனம். நல்லா காலை மேலே நீங்கள் பண்ணுறதை பாருங்க. உத்தன பாதாசனம் அடுத்து பண்ணுங்களேன். காலை மட்டும்தான் மேலே தூக்கணும், இடுப்பு கீழே இருக்கு. உங்க காலை மட்டும்தான் மேலே தூக்கணும். 1 3. காலை உங்களுக்கு கீழே நேராக இருக்கு. காலை மேலே 1 2 3 4 5. ரிலாக்ஸ். காலை மட்டும் கீழே வச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு தடவை பண்ணலாம். காலை மட்டும் மேலே கொண்டு போங்க. உத்தன பாதாசனம் பண்ணுங்க. 1 2 4 5. ரிலாக்ஸ். நெக்ஸ்ட் அப்படியே பவன முத்தாசனம். ரெண்டு காலம் விழுக்கால பவன முத்தாசனம். 1 2 3 4 5. அப்படியே எழுந்திருச்சு உட்காருங்க. ஊஞ்சலாடி. அவ்வளோதான். கை அப்படியே உட்காருங்க. கால் நேரம் போட் போஸ். அவ்வளோதான். 1 4. நேராக பார்க்கணும். உங்க கால் கட்டவர் இருக்கு, இங்கே தான் பார்க்கணும். 1 2. என்னைய பார்க்கக்கூடாது. அங்கே காலை பாருங்க. உங்க காலை பாருங்க. காலை பெருவிரல் பாருங்க. 3 4 5 6 7 8 9 10. இல்லை, அப்படியே அமைதியாக விபரீத கரணி. கீழே படுத்து அப்படியே காலை அவங்க பண்றதை பாருங்க. பார்த்துட்டு அப்புறம் பண்ணுங்க. மேலே. மேலே காலை 1 பண்ணுங்க. 1 2 3 5 6 7 8 9 10. இல்லை, அப்படியே மெதுவாக கீழே காலை. நெக்ஸ்ட் இப்போ அவங்க பண்றதை உட்காந்து பாருங்க. எழுந்து உட்காந்து சர்வங்காசனம். இப்போ மேலே வருங்க. அவ்வளோதான். சர்வங்காசனம் பண்ணுங்க. கீழே பாருங்க. நல்லா மேலே பண்ணுங்க. கால் நேரா. 1 2 4 5 7 8 9 10. இல்லை, போதும். கீழே கால் நீட்டிக்கோங்க. நல்லா மூச்சு. இப்போ அப்படியே உட்காந்து பாருங்க. அடுத்த ஹாலாசனம். அவங்க பண்ணுங்க பாருங்க. கையெல்லாம் முதல்ல பின்னாடி பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். எப்படி ஸ்ட்ரைட் பண்ணுங்க. அவ்வளோதான். பண்ணுங்க எல்லாரும். ஹாலாசனம். கை நல்லா பின்னாடி, இங்கே பின்னாடி முதுகுல பிடிக்கணும். எல்லாருமே பிடிச்சிக்கோங்க. காலை பின்னாடி தலைக்கு பின்னாடி வைக்கணும். 1 4 5 6 7 8 9 10. இல்லை, அப்படியே காலை நீட்டி வச்சு கீழே படுக்கணும்.
நெக்ஸ்ட் மத்ஸ்யாசனம். அப்படியே படுத்துக்கிட்டே பத்மாசனம் பண்ணுவாங்க. அதே மாதிரி கை காலை கீழே வச்சிருக்காங்க. தலையை பின்னாடி வளைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி அவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி வந்து நம்ம நல்லா பின்னாடி வளைச்சிருக்கோம். 1 2 3 4. ஏய் பண்ணு ஒழுங்கா, அங்கே பார்த்து பண்ணு. ஆஃப் பண்ணு.
யோகாசனம் என்றால் என்ன, யோகாசனம் செய்வதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நிறைய பேர்த்துக்கு ஒரு மனசில் சந்தேகங்கள், கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கும். யோகாசனம் என்பது அன்றைய காலத்தில் வந்து முனிவர்களும் ரிஷிகளும் மகான்களும் தன்னுடைய உடல் மனம் ஆரோக்கியத்திற்காக இயற்கையை விரிவாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது விலங்கினங்களினுடைய இருக்கை நிலைகளை அமர்ந்து பார்க்கும் பொழுது, உட்கார்ந்து பார்க்கும் பொழுது தன்னுடைய உடல் மனம் நல்லா ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கிறத அந்த ரிஷிகள் முனிவர்கள் வந்து உணர்ந்து பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு பயிற்சியாக வடிவமைத்து தன்னுடைய உடல் மன ஆரோக்கியத்துக்காண்டிய ஒவ்வொரு இருக்கை நிலைகளையும் சொல்லுவோம் இல்லையா, உலகத்தில் 84 லட்சம் பிறப்பினங்கள் இருக்குன்னு சொல்லி, அந்த 84 லட்சம் பிறப்பினங்களை பறவைகளுக்குன்னு சில இருக்கைகள், விலங்கினங்களுக்குன்னு ஒரு இருக்கைகள், மனிதனுக்குன்னு ஒரு சில இருக்கை முறைகள் இருக்குது. அந்தந்த இருக்கை முறைகளை அமர்ந்து உட்கார்ந்து பார்க்கும் பொழுது மனிதனுக்கு வந்து ஒரு பூரணமான ஆரோக்கியம் கிடைச்சிருக்குது. இதை ஆரோக்கியத்தை தொடர்ந்து அவங்க தக்க வச்சுக்கிறதுக்காண்டி இந்த யோகாசனம் வந்து தொடர்ந்து இது மாதிரி பயிற்சி பண்ணி தன்னுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியம் வச்சுக்கிட்டு ஒரு மேல்நிலையை நம்ம முன்னால் வாழ்ந்த முனிவர்கள் எல்லாருமே அடைஞ்சிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு சிகிச்சை விஞ்ஞானமாக பிற்காலத்தில் வந்த யோகிகள் எல்லாருமே ஒரு சிகிச்சை முறையாக வடிவமைத்து கொடுத்துருக்குறாங்க நமக்கு. இந்த யோகாசனம் செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. மனிதனுக்கு வரக்கூடிய நோய்களில் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று தோஷங்களை சார்ந்து தான் வரும். சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய 4448 வியாதிகளும் வந்திருக்கக்கூடிய வியாதிகளும் இனி வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் உடல் சார்ந்தோ மனம் சார்ந்தோ எல்லா பிரச்சனைகளும் வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று தோஷங்களை சார்ந்து தான் வருது அப்படின்னு நம்ம சித்த மருத்துவ நூல் வந்து சொல்லுவோம். அப்போ அந்த மூன்று தோஷங்களையுமே சமநிலைப்படுத்துவதற்கும் உடலில் இருக்கக்கூடிய வரக்கூடிய உடலுக்கு வரக்கூடிய நோய்கள், மனதுக்கு வரக்கூடிய நோய்கள், உடல் சார்ந்தோ மனம் சார்ந்தோ வரக்கூடிய அத்தனை நோய்களையும் எந்த விதமான மருத்துவ செலவீனங்களும் இல்லாமல் யோகாசனம், பிராணாயாமம், தியானம், தாரணை, சட்கிரியை முறைகள், உடல் சுத்திகரிப்பு முறைகள் இதெல்லாம் பண்ணி நம்ம நிச்சயமாக நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் எல்லாமே வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறாங்க. திருமூலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 3000 ஆண்டுகள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. பதஞ்சலிலாம் பார்த்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்ததாக வந்து சொல்கிறாங்க. இப்போ அதற்கப்புறம் வாழ்ந்த சில மகான்கள்லாம் பார்த்தீங்கன்னா 125 ஆண்டுகள் எல்லாம் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு வார்த்தைகள் எல்லாரும் சொன்னது மட்டும் அல்லாமல் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ இந்த வழிமுறைகளை பின்பற்றி நாம் கடைபிடித்து வாழ்ந்தாலே நம்முடைய உடல் மனம் ஆரோக்கியம் பெற்று நிச்சயமாக வாழ முடியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா யோகாசனம் வந்து ஒரு மிகச்சிறந்த மைல்கல்லாக இருக்கிறது. இப்போ அந்த யோகாசனம் அனுதினமும் பயிற்சி செய்தோமானால் எந்த விதமான மருத்துவ செலவினங்களும் இல்லாமல் நம்முடைய உடலையும் மனதையும் நிச்சயமாக ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். அதற்கு வந்து திருமந்திரத்தில் ஒரு திருமுறல் பாடல் இருக்கிறது. அஞ்சனம் போன்றுடல் ஐயரும் மந்தியில் வஞ்சக வாதம் வரும் மத்தியானத்தில் செஞ்சிறு காலையில் செய்திடில் பித்தாரும் நஞ்சரச் சொன்னோம் நரை திரை நாசமாமே என்று ஒரு பாடல் இருக்கிறது. உங்களுக்கு பித்த சம்பந்தப்பட்டமான நோய்கள் இருக்குதா, அதிகாலை வேளையில யோகாசனம் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. கப சம்பந்தப்பட்டமான நோய்கள் இருக்குதா, மாலை வேளைகளில் யோகாசனம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாத சம்பந்தப்பட்டமான நோய்கள் இருக்குதா, மத்தியான வேளைகளில் யோகாசனம் பிராணாயாமம் செய்யுங்க, உடல் கழிவு நீக்க சுத்திகரிப்பு பயிற்சி முறைகள்லாம் பண்ணுங்கள், நிச்சயமாக உடல் நல்லா குணம் கிடச்சி நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு திருமூலர் வந்து சொல்கிறாரு. இது மாதிரி தொடர்ந்து நம்ம அந்த யோகாசன பயிற்சிகளை செய்தோமானால் நமக்கு வந்திருக்கக்கூடிய உடல் சார்ந்தோ மனம் சார்ந்தோ எல்லா பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக பூர்ணமாக குணப்படுத்த முடியும், எந்த விதமான மருத்துவ செலவினங்களும் இல்லாமல். ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நோய்கள் எப்படி வருது? உடம்புல தேங்கக்கூடிய கழிவுகளுடைய தேக்கமே நோய்க்கான காரணம் என்று சொல்கிறார்கள். அப்போ இந்த கழிவுகள் தேக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று விதமான கழிவுகள் இந்த உடம்புல தேங்கி இருக்கிறதாக சொல்கிறாங்க. ஒன்று திடக்கழிவு, திரவ கழிவு, வாயு கழிவு. திடக்கழிவு என்று சொல்வது மல ஜல உபாதைகள். திரவம் என்பது சிறுநீர் வேர்வை வழியாக வெளியேறுவது. வாயு கழிவு என்பது சளி வழியாக வெளியேறுவது. இந்த மூன்று கழிவுகளையுமே உடம்புல இயற்கையான முறைகளை கழிவுகளை வெளியேற்ற பழக்கப்படுத்த முயற்சி பண்ணணும். ரெண்டாவது, கழிவுகள் அதிகம் சேராத உணவு முறைகளை சாப்பிட முயற்சி பண்ணணும். மூன்றாவது, கழிவுகளே சேராமல் எப்படி வாழ பழகணுமோ அப்படி வாழ பழகிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வரக்கூடிய உடல் துன்பங்கள்லேருந்து நிச்சயமாக வெளிப்பட்டு பூரணமான ஆரோக்கியத்தை பெற முடியும். அனைவரும் யோகாசனம், பிராணாயாமம், தியானம் கற்றுக்கொண்டு உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் 21 உலக யோகா தினத்தன்று புதிய உலக சாதனை படைப்போம், ஒரு சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குடும்பங்கள் தோறும் யோகா. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த யோகாசனம் கலைகள் வந்து போய் சேரணும், மருத்துவ முறைகள் வந்து போய் சேரணும். குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய எல்லா பேருமே யோகாசனம் செய்யணும்.
அதனால் மூலமாக அவங்கள பூர்ணமான ஆரோக்கியத்தை பெறணும். அடுத்து நகரங்கள் தோறும் யோகா. ஏன் நகரங்கள் தோறும் யோகா கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னா, நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இன்றைக்கி அதிகமான வேலைப்பளு, மன உளைச்சல்னால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அப்போ அவங்க உடல் துன்பத்திலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்து வெளிவருவதற்கு பிராணாயாமம், இந்த தியானமெல்லாம் மிகச்சிறந்த ஒரு உத்தியாக இருக்குது. அதுக்கு அவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரதுக்கு நகரங்கள் தோறும் யோகா வந்து கொண்டு போய் சேர்த்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமங்கள் தோறும் யோகா. இன்றைக்கி நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்காமலே கிராமத்தில் தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கிராமங்கள் தோறும் இந்த கலைகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அப்புறம் ஆரோக்கிய கிராமம், அந்த கிராமங்கள் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கணும். இதற்கு இதுதான் நம்முடைய நோக்கம். இந்த நோக்கத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தான் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நாளைய தினம் உலக யோகா தினத்தன்று புதிய சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். உடல் மனம் ஆரோக்கியம் பெறுவதற்காக அனைவரும் நாம் யோகாசனம் கற்றுக்கொண்டு நம்முடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வோம். திருமூலர் சொல்லியிருப்பது போல, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என போல நான் பெற்ற இன்பத்தை இந்த உலகம் முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு முயற்சி செய்து இந்த யோகக்கலையை எல்லோருக்கும் கொண்டு சேர்ப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.